பசி எடுக்குது, சாப்பிட ஒரு ரூபா காசு கூட இல்லை.
அண்ணா, நான் வீட்டில் சாப்பாடு செஞ்சு எல்லாருமே கொடுக்குறோம். இந்தாண்ணா வாங்கிக்கோண்ணா.
ரொம்ப நன்றிப்பா, கடவுள் மாதிரி சாப்பாடு கொடுத்தாங்க. இங்கே உட்காந்து சாப்பிட்லாம்.
அண்ணா, ரொம்ப பசிக்குதுண்ணா, ப்ளீஸ்ண்ணா, சாப்பாடு இருந்தால் கொடுங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
இந்தாப்பா சாப்பிடுப்பா.
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, நன்றிண்ணா. பா, சாப்பாடு கிடச்சிச்சு.
பாவம் பசி போல சாப்பிட்டோம். என்ன பிரதர் காசை மிஸ் பண்ணிட்டு போகிறாரு, எடுத்து கொடுப்போம். தம்பி நில்லுப்பா,
ஏய், என்ன காசு திருடுறியா?
பாக்கெட்லேருந்து காசை மிஸ் பண்ணிட்டு போகிற, அதான் எடுத்து கொடுக்க போகிறேன்.
டேய், பொய்யா சொல்கிற? அவள் தான்டா நீ. இனிமேலும் இந்த இடத்துல பார்க்கவே கூடாது, ஓடு.
நல்லது தானே நம்ம பண்ணோம். நம்ம பசியாக இருந்தாலும் நம்மக்கிட்ட சாப்பாடுன்னு கேட்குறவங்களுக்கு நிச்சயமாக அந்த சாப்பாடை கொடுக்கணுங்க. நம்ம ஒருத்தர் நல்லது பண்ணி அதை ஒருத்தர் தப்பாக நினச்சிட்டாங்கன்னா அதனால் நம்ம கவலைப்படவே கூடாது, மன்னிச்சுட்டு போயிட்டே இருக்கணுங்க. உண்மையான விசுவாசினா இப்படி தாங்க இருக்கணும்.